எங்க விடுங்க, எதுக்காக இப்படி வெளியில இருந்து வேக வேகமா ஒடியாந்து கட்டி பிடிக்கிறீங்க? எதுக்குங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரேன், எலிசபெத் வருவா. என்னைய அத்தா அத்தான்னு கூட்டிட்டு இருந்தா, நான் காதே கேட்காத மாதிரி வந்துட்டேன். இப்ப நேர நம்ம ரூமுக்குள்ள வருவா பாரு.
எங்க இதெல்லாம் ரொம்ப ஓவர். அவகிட்ட என்னன்னு கேட்க வேண்டியதானே, தள்ளிக்கங்க.
அம்மனு இரேன், கொஞ்ச நேரம் காய வைப்போம். அம்மா ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதான் வேவு பாக்குறதுக்கு வருவா.
நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க. அடுத்தவங்களை வெறுப்பேத்துறது தான் நமக்கு வேலையா?
நாம உண்டு நம்ம வழி உண்டுன்னு இருக்கிறோம். அவங்க தேவையில்லாம நம்ம வழியில குறுக்க வந்தா அப்புறம் அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகி போக வேண்டியதான். அதுக்கு நாம என்ன செய்யறது?
ஏங்க இதெல்லாம் நல்லது கிடையாது, தள்ளிக்கோங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
உம்மா இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் தானே, அவ எதுக்குதான் வர்றான்னு பாப்போம்.
சீ கர்ம கர்மம், எப்ப பார்த்தாலும் ஒட்டிக்கிட்டே நிக்கிறது. ஏய் அறிவு கெட்டவளே, நகர்ந்து போடி.
என்ன எலிசபெத்து, ஏன் ரூமுக்குள்ள நீ தட்டாம வந்துகிட்டு ஏன் பொண்டாட்டிய நகர்ந்து போக சொல்ற? அவ என்ன கட்டி பிடிப்பா, எப்படினாலும் நிப்பா, அது அவ இஷ்டம். நீ என்னத்துக்கு இங்க வந்த?
அதானே நம்ம ரூம்குள்ள தட்டாம ஏதோ நுழையிற மாதிரி உள்ள நுழைஞ்சிட்டு இவ நம்மள கேள்வி கேக்குறா. ஏய் வெளியே போடி. வாய மூடு, நான் உன்கிட்ட ஒன்னும் பேச வரல. அதான் எத்தனை சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு இருக்கேன், காதே கேட்காத மாதிரி வந்துட்டீங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, என்ன வெளியே கூட்டிட்டு போங்க. உனக்கு என்ன என் புருஷன் டிரைவர் வேலையா பாக்குறாரு? எங்களுக்கும் முக்கியமான வேலை இருக்கு. இப்பதான் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நிறைய வேலை இருக்கு. நீ வேணும்னா டிரைவரை கூட்டிட்டு போ. ஏய் நான் உன்கிட்ட பேசல, எங்க அத்தா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். அத்தான் டிரைவர் இன்னைக்கு லீவா, வாங்க எனக்கு அவசரமா வேலை இருக்கு.
இங்க பாரு எலிசபெத்து, நாலு நாளா என் பொண்டாட்டிய தாங்கி இப்பதான் ஒரு நல்ல மூடுக்கு வந்திருக்கா. நீ வேற ஏதோ சொல்லுவாங்களே, என்னமோ சொல்லுவாங்களே, வாயில கூட வர மாட்டேக்கே. ஐயையோ, ஆ சிவ பூஜையில கரடி வந்த மாதிரி நீ இப்படி ஊடக்குள்ள வந்தா எப்படி? இங்க பாருமா, ஜேம்ஸ் சும்மா தான் இருப்பான். இல்ல உங்க அத்தான், அதான் எங்க அண்ணன், அவன் சும்மா தான் இருப்பான். அவனை கூட்டிட்டு கிளம்பு.
இதெல்லாம் ரொம்ப ஓவர். இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல உள்ள எல்லாரையும் பாடா படுத்தியா எடுக்கிறீங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமா எப்படி அழ போறீங்கன்னு பாருங்க.
அச்சோ, அழுகையா? எங்களுக்கா? இனி அழுகையே கிடையாது, எப்பவும் சிரிப்பு தான். அப்படி அழுதா சொல்லி விடுறேன், நீ கண்ணை துடைக்கிறதுக்கு வந்துரு, சரியா?
அத சொல்லிட்டார்ல, கிளம்புறது. எங்களுக்கு வேற வேலை நிறைய இருக்குன்னு சொல்றேன்ல. ஐயோ இவ வேற நேரங்காலம் தெரியாம. அத்தான் போக சொல்லுங்க. சனியே என்ன வரத்து வருது.
இங்க பாரு, இன்னொரு தடவை என் பொண்டாட்டி ஏதாவது சொன்ன வாயை இழுத்து வச்சு நறுக்கிடுவேன். ஒழுங்கா ஓடி போயிரு. அவளே இப்பதான் ஒரு மனநிலைக்கு வந்திருக்கா, அவளை போட்டு கெடுத்துக்கிட்டு ஓடி வெளியே.
என்ன விரட்டி அடிக்கிறீங்க, இதுக்கெல்லாம் சேர்த்து எப்படி அனுபவிக்க போறீங்கன்னு பாருங்க.
பாப்போம் பாப்போம், கிளம்பு.
ஏங்க இதெல்லாம் ரொம்பவே ஓவர், நகர்ந்து போங்க. உங்க கூட சேர்ந்துக்கிட்டு நானும் அவளை கண்டபடியா பேசியிருக்கேன். இப்ப நீங்க இல்லாத நேரம் வந்து என்னை பாடா படுத்தி எடுப்பா.
நானே இன்னைக்குதான் நீ இப்படி பேசிருக்கியேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன், நீ வேற.
பேசுவாங்க பேசுவாங்க, நகர்ந்து போங்க. இதான் சாக்குன்னு நல்லா இரும்பு புடியா பிடிச்சிக்கிட்டு எனக்கு முதுகெல்லாம் வலிக்குது.
ஏ இதான் சாக்குன்னு வேலை இருக்குன்னு சொன்னியே, ஆரம்பிப்போமா?
ரொம்ப ஓவர் தான், கிளம்புங்க.
அதானே, பூசாரி வரம் கொடுத்தாலும் சாமி வரம் கொடுக்காதே.
அது அப்படி ஒன்றும் இல்லை, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காதேன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியாத்தான் இருக்கும்.
உனக்கும் தெரியலல்ல, பின்ன என்ன?
அது சரி கிளம்புங்க. முதல்ல ருக்குக்கு ஃபோன் போட்டு கேட்கணும் அங்கே என்ன நடக்குதுன்னு. அத்தை வேற அங்கே போயிருப்பாங்க.
ஆமால, போன் எடுடி, முதல்ல என்ன ஏதுன்னு விசாரிப்போம்.
ஆ சரிங்க.
எப்பா வீட்டுல இருந்தா பாடா படுத்தி பம்பரமா எடுக்காளுவோம். இன்னைக்கு நல்ல வேலை ஜாக்குலின் ரூமுக்கு வந்தாச்சு, யாரும் வந்து தட்டவே மாட்டாங்க, நிம்மதியா தூங்கலாம். கிட்டி, நீங்க எப்படி வந்தீங்க? என்னத்துக்கிட்டி இப்படி முழி முழிக்கிற? கிட்டி, சும்மாவே உன் முட்டைக்கண்ணை வச்சு உருட்டி உருட்டி முழிப்ப, இப்போ இன்னும் உருட்டி உருட்டி முழிச்சா நான் எங்கடி போவேன்? ஒரு நாள் லீவ் இருக்கு, சரி கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கலான்னு இங்க வந்தேன், இங்கேயும் வந்துட்டியா?
அம்மா நீ எங்க இருக்கன்னு கேட்டுச்சு. நான் தான் போட்டு குத்தேன். அப்பா ஜாக்குலின் ரூம்ல போய் தூங்க போறேன்னு சொல்லிச்சின்னு சொன்னேன். அதான் அம்மா இங்க வந்திருக்கு. நீ இன்னைக்கு ஷாப்பிங் கூட்டு போறேன்னு சொன்னியாம்மா, ராத்திரி எல்லாம் நல்ல ஞாபகமா சொல்லுது உங்க அப்பா. பகல்ல ஆனா அவர் பிசாட்டி அவர் இஷ்டத்துக்கு போடாதான்னு சொல்லிட்டு அம்மா என்னையும் இழுத்துட்டு வந்துச்சு.
இடி, ராத்திரில ஏதோ ஒரு ஞாபகத்துல சொல்லிட்டேன், அதுக்காக இப்படி மொழி மொழின்னு முழிப்பியா? சரி, சாயங்காலமா கூட்டிட்டு போறேனே, ஒரு ரெண்டு மணி நேரம் நிம்மதியா தூங்க விட வேண்டியதானே.
குமருக்கு எம்புட்டு கொழுப்பு இருந்தா ராத்திரில ஒண்ணு செய்வீரு, பகல்ல ஒண்ணு செய்வீரோ? யோ, மரியாதையா போய் குளிச்சுட்டு ஷாப்பிங் கூட்டு போறோம், இல்ல நடக்கிறதே வேற.
இடி, இந்த வீட்டுல என்னெல்லாமோ நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இதுல ஷாப்பிங் போறதுதான் ஒரு குறையா?
ஏ, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்பவே போயே ஆகணும்.
அதானே இந்த கார்டு உன்னை கண்டுபிடிச்சானுங்க. லீவ் நாள் விட்ட உடனே பூசமார இழுத்துக்கிட்டு அப்படியே கடையை பக்கம் போயிருவாள்வோம். இஷ்டத்துக்கு வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு கடைசியில மொத்தமா ஒரு அமௌண்ட்டை நம்ம தலையில கட்டி எல்லாத்தையும் காடை காலியாக்கிட்டு தான் வெளியவே வருவாள்வோம். என்ன வாங்குறாளுங்க, எதுக்கு வாங்குறாளுங்கன்னு அவளுகளுக்கே தெரியாது. அப்புறம் பார்த்தா நாலு நாளைக்கு அப்புறம் அந்த பொருள் குப்பையில கிடக்கும். இதுக்காக ஷாப்பிங் ஷாப்பிங்னு கடை கடையா நம்மளையும் பைய தூக்கிட்டு ஏறி இறங்க வைப்பாளுவோம். இவ்வளவுக்கு இதே வேலையா போச்சு.
இதுக்கு தான் நானும் கல்யாணமே கட்டிக்க மாட்டேன். எப்போ நீ பாடுற பாடு அப்படியே என் கண்ணு முன்னாடி தெரியுதுப்பா.
ஆமால மவனே, எல்லாரும் சொல்லுவாங்க கல்யாணம் கட்டிக்கிட்டா வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும்னு. அந்த வேற மாதிரி இதுதான். அப்பம் படுற கஷ்டத்தை பார்த்தாது நீ எல்லாம் கல்யாணமே கட்டிக்காதல.
சரிப்பா.
ஆமால, இப்ப தான் சொல்லுவியே. அப்புறம் காலேஜ் போக ஆரம்பிச்ச உடனே இப்ப அதெல்லாம் ஒரு மாயை அப்படிம்ப.
ஓமால சத்தியமா சொல்றேன்பா, நான் இப்ப சொல்றேன், கல்யாணமே கட்டிக்க போறதே இல்லப்பா. ஆனா அம்மா மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா கண்டிப்பா கட்டிக்க மாட்டேன். ஆனா மகா சித்திய மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா கண்டிப்பா கட்டிக்கிறேன். சரியாப்பா? ஏ, ரொம்ப ஓவர் தான், வாயை முடிக்கிட்டு கம்முனு இரு.
அதானே உண்மையை சொன்னா பொறுக்காதே.
ஓ, இப்ப கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா?
அம்மா தாயே மகாலட்சுமி ஜான்சி ராணி, நீ கிளம்பு, நான் போய் குளிச்சுட்டு அப்படியே வந்து சேர்றேன்.
அது என் பேர் ஒன்றும் மகாலட்சுமி கிடையாது. ஒழுங்கு மரியாதையா என் பேரை சொல்லி கூப்பிடும்.
அம்மா தாயே கிளம்புமா, குளிச்சுட்டு வாரேன்.
சீக்கிரமா வந்து சேருங்க.
இல்ல நல்லா வருவல, என்ன போட்டு கொடுத்துட்டு அப்புறம் பின்னாடியே வந்துகிட்டு கல்யாணமே கட்டிக்க மாட்டேன்னு சொல்றியா?
ஐயோ அப்பா, அம்மா பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமே. நீ கூட்டிட்டு போகலனா எப்படியும் பாட்டா பாடி உன்னைய ஒரு மாசத்துக்கு இத வச்சே கிளி கிளின்னு கிழிக்கும். அதுக்கு பேசாம ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்து அப்புறமா குர்ருன்னு உறங்கு.
அதுவும் சரிதான். ஆனா உங்க அம்மா ரெண்டு மூணு மணி நேரமால ஆக்குவா. ஒரு சேலையை எடுக்கிறதுக்கே ஐம்பது கடை ஏறி இறங்குவா. எனக்கு இவ்வளவு ஷாப்பிங் போறது நினைச்சாலே அடி வைத்தலாம் கலக்குது.
நீ வேணா ஒண்ணு பண்ணு.
என்னல சொல்லு.
ரெண்டு தடவை கக்கூஸ்ல போய் உட்கார்ந்துட்டு வயித்த வலிக்குன்னு சொல்லிரு.
அப்புறம் ஜேம்ஸ் சித்தப்பாவை கூப்பிட்டு இதெல்லாம் மாட்டி விட்டுரு.
ஐடியா நல்லா தான் இருக்கு. ஆனா உங்க ஆத்தா நம்ப மாட்டா. அதுவும் இல்லாம ஜேம்ஸ் பாவம், நான் படுற பாடே போதும். அவனுக்கும் இன்னும் ரெண்டு மாசத்துல கல்யாணம் நடந்துரும். அப்புறம் அவன் பாடும் இப்படித்தான் இருக்கும். இதுல தப்பிச்சவன் உங்க ஜான்சி தப்பா மட்டும்தான்.
ஆமாப்பா, மகா சித்தி சூப்பர் சித்தி தெரியுமா? எதுவுமே கேட்காது, எங்கேயும் போகணும்னு கூட சொல்லாது. சித்தப்பாவை தான் வலுக்கட்டாயமா பிடிச்சி இழுத்துட்டு போவோம் தெரியுமா?
ஆமால, அவனுக்கு குடுப்பனை இருக்கு. என்ன செய்ய, நம்ம நேரம் யாருக்கிட்ட போய் சொல்ல?
போதும் போதும், ரொம்ப சலிச்சுக்காத. நீ ராத்திரியெல்லாம் அம்மாவை வர்ணிக்கிறது என் காதெல்லாம் நல்லா கேட்டுட்டு தான் இருக்கும். ராத்திரில ஒரு பேச்சு பேசுற, இப்போ ஒரு பேச்சு பேசுற.
இல்ல, என் பொண்டாட்டியா அப்படி இப்படித்தான் சொல்லுவேன். அதெல்லாம் உன் காதுல நல்லா கேப்பியோல.
அதுக்குல்லப்பா, சும்மா என்ன சொல்றேன்னு கேட்டேன்.
அதானே, முதல்ல ஒன்ன தூக்கி ஜேம்ஸ் கூட படுக்க வைக்கணும்.
அப்புறம் ஜேம்ஸுக்கு கல்யாணம் ஆயிட்டா என்ன பண்ணுவ?
தாத்தா சும்மா தானே இருக்காரு, அங்க போய் தாத்தா கூட படுத்துக்கோ.
அதுவும் நல்லதுதான். சரி சரி, வா கிளம்பு.
சரிடா.
நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். உங்க ரெண்டாவது பொண்ணையும் என் வீட்டுக்கு மருமகளா ஆக்கிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லம்மா, அது சரிப்படாது. நான் என்ன சொல்றது, என் பொண்ணுக்கு சொந்தத்திலேயே மாப்பிள்ள நான் பார்த்துட்டேன். எங்க சொந்தக்கார பையன்தான், நல்ல பையன். அவனுக்கு தான் நான் கட்டி கொடுக்கணும்னு இருக்கேன். எனக்கு உங்க வீட்டுக்கு பொண்ணு கொடுக்கறதுல விருப்பம் இல்லம்மா.
என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? ஏற்கனவே உங்க பொண்ணு எங்க வீட்டுல வாழ்ந்துகிட்டு தானே இருக்கா. அவ எப்படி இருக்கான்னு கேட்டு விசாரிக்க வேண்டியதானே? என் பையன் அவளை தங்கமா வச்சு தாங்குறான். என் சின்ன பையனும் ரொம்ப நல்லவன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எங்க வீட்டுக்கு இன்னொரு பொண்ணை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்?
உண்மையை சொல்லணும்னா எங்க வீட்ல டம்ளர்ல தண்ணியே குடிக்காத நீங்க வீட்ல இருந்து வரும்போதே பாட்டில தூக்கிட்டு வந்துருதியே. நீங்களே எப்படி இருக்கும்போது உங்க வீட்டுக்கு பொண்ணு கொடுத்துட்டு நாங்க மட்டும் எப்படி உங்க வீட்டுல கை நனைக்க முடியும்? நாங்களே திண்டாடிக்கிட்டு தான் அலையிறோம். நீங்க என்னன்னா இப்படி பொண்ணை கொடு பொண்ணை கொடுங்கிறியே. ஏற்கனவே ஒரு பொண்ணுகிட்ட நீங்க முகம் கொடுத்து பேசுறது இல்லைன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் மவ வருத்தப்பட்டு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. ஆனா உண்மை அதுதானே?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை. நாங்க கறி மீன் சாப்பிட்ற ஆளுக்கு, நீங்க சாப்பிடாத ஆளுக்கு. உங்க வீட்டில் நான் தண்ணியை குடிச்சா உங்களுக்கு சங்கடமாயிருமேனு தான் நான் பாட்டிலோட வந்து நிற்கிறேன். அது மட்டும் இல்லை, மகா கிட்ட நான் பேசுறது இல்லைன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவகிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? எதையாவது ஒன்று பேசுனா முகத்தை இறுக்கமா வச்சுக்குவா. அவ பயந்த சுபாவம் உள்ளவா. அதனால நம்மளை கண்டு பயப்படக்கூடாதுன்னு நான் விலகி நிற்கிறேன். ஏன் ருக்கு கிட்ட விசாரிக்க வேண்டியதுன்னு? நான் அவகிட்ட எப்படி பேசினேன்னு அவளே சொல்லியிருப்பாள்ல. நான் அவளுக்காக அன்னைக்கு ஒரு நகையை போட்டு விட்டேன். நீங்க என்னன்னா அதை திரும்ப கொடுத்து அனுப்பியிருக்கீங்க.
நீங்க சொல்ற விளக்கம்லாம் சரிதான். ஆனா என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க இப்படி நகை கொடுக்கறது என்னமோ எனக்கு சரியா படல. அதனாலதான் நாங்க திரும்ப கொடுத்துட்டோம். நாங்க இவ்வளவு அவசரப்பட்டு பதில் சொல்ல முடியாது. நாங்க வேணும்னா யோசிச்சு சொல்றோம்.
சம்மந்தி அம்மா பட்டு பட்டுன்னு பேசுறாங்க. சம்மந்தி ஏதோ யோசனையா இருக்கீங்க. எங்க வீட்டுக்கு பொண்ணு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன தயக்கமோ தெரியல. உங்க பொண்ணு அதான் மூத்தவ வந்து என்ன சொன்னாலும் தெரியாது. ஆனா சின்னஞ்சிறுசுக ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புதுக. அது உங்க காதுல விழுந்திருக்கும்ல. அவங்களுக்காகவது இந்த கல்யாணத்தை நாம முன்ன நின்று நடத்தி வைக்கலாம். மூத்தவன் கல்யாணம் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்து போச்சு. ரெண்டாவது இவன் கல்யாணம் அது நல்லபடியா நடக்கணும்னு நினைக்கிறேன்.
வீடு தேடி வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் நல்ல பதிலா சொல்றேன். என்னால இப்ப எதுவும் சொல்ல முடியாது. நான் யோசிச்சுதான் முடிவெடுக்கணும். என் பொண்ணு விருப்பப்பட்டாலுமே அவ வாழ்க்கை கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கணும்ல. உங்க வீட்டுல ஏற்கனவே ஒரு பொண்ணு சந்தோஷமா இல்லாம இருக்கிறா. அவ மனசு சங்கடப்பட முடியா? அவ புருஷன் நடந்துக்கல, ஆனா நீங்க நடந்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ மாதிரிதான் இருக்கு. அதுவும் இல்லாம நீங்க ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டீங்களா இருக்கும். ஆனா நான் அதெல்லாம் நல்லா பாக்குறவன். என் பொண்ணு கட்டிக்கிட்டாளேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்க பையனை நான் ஏத்துக்கிட்டேன். இப்ப ரெண்டாவது பொண்ணும் அந்த வீட்டுல கல்யாணம் முடிக்கணும்னா எனக்கு சங்கடமா இருக்கு. நான் கொஞ்சம் யோசிச்சு உங்களுக்கு பதில் சொல்றேன்.
சரிங்க, நான் சொல்லிட்டேன். அப்புறம் உங்க இஷ்டம். இல்லைனா சின்னஞ்சிறுசுக அதுக்கு ஏதாவது வேற மாதிரி முடிவெடுத்துடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் வந்தேன். நாமளா முன்ன நின்று கல்யாணத்தை நடத்தணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க பட்டும் படாமலும் பேசுறீங்க. பரவாயில்ல, யோசிச்சு நல்ல முடிவா சொல்லுங்க. திடீர்னு ரிஜிஸ்டர் ஆஃபீஸு அப்புறம் வேற எங்கேயாவது போய் கல்யாணம் கட்டிட்டு வந்துட்டா நம்மளால எதுவும் பண்ண முடியாதுல்ல.
இப்ப நீங்க கிளம்பலாம், நான் யோசிச்சு சொல்றேன்.
சரிங்க. ஆமா, உங்களுக்கு தெரியாது இல்ல, நீங்க யோசிச்சு நல்ல முடிவா எடுங்க. நீங்க சம்மதம் தெரிவிச்சா அவரும் கண்டிப்பா ஒத்துக்குவாருன்னு நம்புறேன். நான் வரேன்.
சரிங்கம்மா. யோ, வராத பொம்பளை வீடு தேடி வந்திருக்கு. ஏயா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிவிட்டீரு. அவளும் அந்த பையில தான் கெட்டுவேன்னு சொல்றா. மூத்தவளும் ஏமா என் குழந்தைனுக்கே கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்றா. அங்க சரி சரின்னு சொல்லிட்டு இப்ப எதுக்கு ஏன் வேண்டாங்கிறீரு?
ஏட்டி, அவ விருப்பப்படி செய்யறேன்னு மாப்பிள்ளைகிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன். ஆனா மாப்பிள்ளை தான் சொன்னாரு, கொஞ்சம் அலைய விடுங்க, இழுத்தடிங்கன்னு. அதனாலதான் அப்படி சொன்னேன்.
என்னங்க சொல்றீங்க? மாப்பிள்ளையே சொன்னாரா? அப்போ அதுல ஏதாவது அர்த்தம் இருக்கும். ஆனாலும் இந்த பொம்பளைக்கு திமிரு பாத்தீங்களாங்க? ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் முடிச்சிருவாங்களாமே. எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி பேசுவா.
இடிட்டி, அந்த பொம்பளை திமிரு பிடிச்ச பொம்பளை, என்ன தெரியாமலா இருக்கும்? இப்ப சொல்லியிருக்கோம்ல மகா கிட்ட நீ எப்படி நடந்துக்கிறேன்னு. அதான் இனிமே அது மகா கிட்ட ஒழுங்கா நடந்துக்க முயற்சி பண்றாளான்னு பாப்போம்.
ஆமாயா, நீரு சொல்றதும் சரிதான்.
சரி சரி, போய் ஒரு காப்பியை போட்டுட்டு எடுத்துட்டு வா. எவ்வளவு திமிரு இருந்தா வீட்டுக்கு வரும்போது தண்ணி பாட்டில தூக்கிட்டு வருவா. நம்ம வீட்டுல தண்ணி குடிக்க மாட்டாளாமே. இவளுக்கு பொண்ணை கொடுத்துட்டு படாத படா படன்னு யோசிச்சேன். ஆனா மாப்பிள்ளை சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான் அமைதியா இருக்கேன். மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் தங்கமானவங்க. ஆனா இவ சரியான அரக்கியா இருப்பா போல.
யோ, வாழ போறது மாப்பிள்ளை கூட, இவ என்னத்த பண்ணிருவா, விடு.
சரிடி, போய் காப்பியை போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்க.
என்ன மகா, காஃபி எப்படி இருக்கு?
ஏங்க காஃபி சூப்பரா இருக்கு. ஆம்பளைங்களுக்கு காஃபி போட தெரியாதுன்னு யாரு சொன்னா? ஏங்க நீங்க போடுற காஃபி தான் பர்ஃபெக்டா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குங்க. டிகாஷன் எல்லாமே கரெக்டா இருக்கு.
ஓ, அப்ப தினமும் இனிமே நான் தான் உனக்கு காஃபி போட்டு தருவேன், சரியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமே, சும்மா ஒரு நாள் ஏதோ போட்டு தரீங்கன்னு சொன்னா அதே பழக்கமாக வச்சுக்குவீங்களா? அப்போ நல்லா இருந்தா சொல்லணும் போல.
ஏண்டி உனக்கு நான் போட்டு கொடுக்க கூடாதா?
அதெல்லாம் கொடுக்கலாம், அதுக்காக தினமும் இதே வேலையை பார்த்துட்டு இருந்தா வேற வேலை இல்லையா?
சரி சரி, கிளம்பு, நாம போய் பார்க்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு.
ஏங்க என்ன வேலை?
அதாண்டி மாமாவை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தேன். நேர்ல போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிச்சுட்டு வருவோம், அப்பதான் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் சரிதான், உங்க அம்மா போயிட்டு வந்துட்டாங்களாமா?
ஆமா, எண்ணி பத்து நிமிஷத்துலயே கிளம்பிட்டாங்களாம். இப்பதான் என் தம்பி ஃபோன் பண்ணான்.
அப்ப சரி வாங்க, நாமளும் கிளம்புவோம். ஏங்க நான் போய் புடவையை மட்டும் மாத்திட்டு வந்துடுறேன், சரியா?
ஏண்டி இந்த ட்ரெஸ் நல்லா தானே இருக்கு, இப்பதான் இன்னும் எங்க தெரியல?
ஐயே அதெல்லாம் முடியாது. எங்க அப்பா காலேஜுக்கு சுடிதார் போடுறதுக்கே ருக்குவை கண்டுபிடி திட்டுவாரு. பொம்பளைனா புடவை கட்டிட்டு வரணும் அப்படிம்பாரு. இப்போ நான் போட்டுட்டு அலையிறேன்னு தெரிஞ்சா அம்புட்டு தான் என்னை டாட்டாரா கிழிச்சு விடுவாரு. ஏங்க இதெல்லாம் உங்களுக்காக போடுறது, இப்படியெல்லாம் என்னால் வர முடியாது. அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, டக்குன்னு மாற்றிடுவேன்.
ஏய், உங்க வீட்டுல இன்னும் என்னெல்லாம் இருக்கு? ஒரு Dress கூடவா உன் இஷ்டப்படி போட முடியாது?
ஆ அதெல்லாம் அப்படித்தான். உங்கள் வீட்டை மாதிரிலாம் எங்கள் வீட்டில் கிடையாது. எங்கள் வீட்டில் எப்போவுமே எங்கள் அப்பா என்ன எடுத்து கொடுக்காரோ அதை தான் நாங்கள் போடணும். ஒன்று பாவாடை தாவாணி இல்லை சேலை, இந்த ரெண்டை தவிர எதையுமே போட மாட்டோம். ருக்கு மட்டும்தான் காலேஜுக்கு போகும்போது சுடிதாரு, அப்புறம் வீட்டில் இருக்கும்போது நைட்டி போடுவா. நைட்டி போட்டாலே எங்கள் அப்பா கண்டபடியே திட்டுவார். ஒரு நாள் எங்கள் அம்மா போட்டுட்டு எங்கள் அப்பா இல்லைன்னு எங்கிட்டலாம் போட்டு காட்டி டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. அம்புட்டு தான் கரண்டி எடுத்துட்டு கொத்துறதுக்கு வந்துட்டாரு தெரியுமா?
அடப்பாவமே, இப்படிலாம் மாடி இருக்காரு. ஏய், ஒரு உடைய கூட அவங்க அவங்க விருப்பத்துக்கு உடுத்த முடியாதா?
அது என்னவோ அவரு அப்படித்தான், அதெல்லாம் மாற்ற முடியாது.
சரி சரி வா.
எதுக்கு இப்போ இத்தனை சலிப்பு சலிச்சுக்கிறீங்க? ம், உங்கள் இஷ்டத்துக்கு தான் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் போடுறேன்ல. ம், எங்கள் அப்பா விருப்பத்துக்கு எதிராக என்னால் எங்கள் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் செய்ய முடியாது.
சலிப்பெல்லாம் இல்ல, ஏன் பொண்டாட்டி நீ என்ன போடணும்னு நான் தான் சொல்லணும். ஆனா எங்க மாமனார் சொல்றது ரொம்ப ஓவரா இல்ல?
ஆ, அவர் எனக்கு அப்பா, அப்புறம் தான் உங்களுக்கு மாமனார். வாங்க.
அதானே, விட்டு கொடுக்க மாட்டியே. சரி சரி வா.